கடக ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ரத்தன வெளிச்சம் வரப்போகுது. நிச்சயமாக இந்த மாதம் பழைய பிரச்சனைகள் தீரும் மாதமா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த ஒரு தவறுபாட்டுக்கு முடிவெடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு. தனிமனித உறவுகளில் நம்பிக்கையும் மதிப்பும் பிறர் மீது உருவாகும் ஒரு நல்ல கட்டம் இது. வேலைக்காரர்களுக்கான காலம் இது. முன்னேற்ற வாய்ப்புகள் வரும். எதையாவது ஆரம்பிக்கலாமா இல்லை மாற்றம் செய்யலாமா என்ற இருமன நிலையில் இருந்தவர்களுக்கு இப்போ ஒரு தெளிவான வழி தெரிய போகுது. தொழில் முனைவோருக்கு இந்த மாதம் சில முக்கிய தீர்மானங்களை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது சவாலாக தோன்றினாலும் முடிவில் அது உங்களுக்கு பலனளிக்கப் போகுது. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தே தூக்கமின்மை மாதிரி சில சாதாரண பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆனா கவலையில்லை, இதை தாண்டி வாழ்க்கை நல்லதுக்கு போகுது. விடுமுறை முடிவில் குடும்பமா ஒரு சிறிய பயணம் பிளான் பண்ணீங்கன்னா அது மன அழுத்தத்தில இருந்து வெளிவர ஒரு நல்ல வாய்ப்பு ஆகும். தியானம், மௌன யோகம் அல்லது ஏதாவது பாசிட்டிவ் செயல்களில் ஈடுபட்டீங்கன்னா இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கே ஒரு சுத்தமான மாற்றத்தை கொண்டு வரும்.